இந்த அறப்போராட்டத்தை ஒருங்கிணைத்து வெற்றிகரமாக நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களே, தர்மேந்திரா பிரதானோடு நேருக்கு நேர் மல்லு கட்டி நிற்கும் நமது மாண்புமிகு போராளி AnbilMahesh பொய்யாமொழி அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர் பெருமக்களே, திரளாக கூடியிருக்கும் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய ஒன்றிய அரசு பள்ளி கல்வித்துறைக்கு வழக்கமாக ஆண்டுதோறும் வழங்கி வந்த நிதியை தற்போது நிறுத்தி வைத்திருக்கிறது. இதனையொட்டி மாண்புமிகு அமைச்சர் அன்பு இளவல் AnbilMahesh பொய்யாமொழி அவர்கள் அதிகாரிகள் புடைசூழ புதுடெல்லிக்கு வந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களாகிய நாங்களும் அவரோடு சேர்ந்து கொண்டோம். தர்மேந்திர பிரதான் என்கிற அந்த ஒன்றிய அமைச்சர் அவரை நேரிலே சந்தித்தோம். தேசிய கல்விக் கொள்கையின்படி புதிதாக அறிவிக்கப்பட்டிருக்கிற பி எம் ஸ்ரீ என்கிற பெயரில் உருவாக்கப்பட்டு வருகிற பள்ளிகளை தமிழ்நாட்டில் திறக்க வேண்டும். அதன்படி தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு இந்தி கற்றுத்தர வேண்டும். இதற்கு நீங்கள் உடன்பட்டால் மட்டுமே நிறுத்தி வைத்திருக்கிற இந்த நிதியை நாங்கள் விடுவிப்போம் என்று சொன்னார். நம்முடைய அமைச்சர் AnbilMahesh அவர்கள் அதற்கு உடன்படாமல் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்துவிட்டு தமிழகத்திற்கு திரும்பிவிட்டார். பல மாதங்கள் உருண்டோடிய நிலையில் அண்மையிலே காசியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற தர்மேந்திர பிரதான் தமிழ்நாடு அரசை கண்டிக்கிற வகையில் கருத்து சொல்லியிருந்தார். அதை அனைவரும் அறிவோம். உடனடியாக நம்முடைய அமைச்சர் அவர்களும் சரி, மாண்புமிகு முதல்வர் அவர்களும் சரி, அந்த அமைச்சரின் ஆணவத்தை சுட்டிக்காட்டி கண்டித்தார்கள். தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள் மட்டுமின்றி அனைவருமே அதை கண்டித்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் இன்னும் பிடிவாதத்தோடு நிதியை தர முடியாது என்று ஆணவத்தோடு சொல்லுகிற நிலையை பார்க்கிறோம். இந்த நிலையில்தான் அண்ணன் தளபதி தமிழக முதல்வர் அவர்களின் ஆணைப்படி இந்த அடையாள ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. அமைச்சர் AnbilMahesh அவர்கள் மீண்டும் ஒரு மொழிப்போரை சந்திக்கும் நிலை ஏற்படும் என்று கூட எச்சரித்திருந்தார். அந்த எச்சரிக்கையை சொல்லுகிற அறப்போர் தான் இங்கே தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாடு மீண்டும் ஒரு மொழி போராட்டத்தை சந்திக்கும் நிலை ஏற்படும் என்று அவர்களை எச்சரிக்கிற ஒரு அறப்போராட்டம் இது. ஏற்கனவே சர்வ சிக்ஷா அபை அபியான் என்ற பெயரில் ஒரு அனைவருக்கும் கல்வி திட்டம் நடைமுறையில் இருந்தது. ஆசிரியர்களுக்கான பயிற்சி திட்டம் நடைமுறையில் இருந்தது இருக்கிறது. இது போன்ற ஒரு மூன்று கல்வி திட்டங்களை எல்லாம் இணைத்துதான் இப்போது அவர்கள் சமாக்ரா சிக்ஷா என்ற பெயரில் கல்வி திட்டத்தை பெயர் மாற்றம் செய்திருக்கிறார்கள். ஒருங்கிணைந்த கல்வி திட்டம் அது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது. நாமும் நடைமுறைப்படுத்தி வருகிறோம். தமிழ்நாடு அரசு அதை கடைபிடித்து வருகிறது. அதற்கு உரிய நிதி வழங்கப்பட வேண்டும். இப்போது அவர்கள் அறிவித்திருப்பது பி எம் ஸ்ரீ என்கிற பள்ளிகள். இந்த பள்ளியை நாம் திறந்தால், அதை நடைமுறைப்படுத்தினால் கட்டாயம் மூன்று மொழிகளை பிள்ளைகள் கற்றாக வேண்டும். அதிலே இந்தி கட்டாயம், தமிழ் நம்முடைய தாய்மொழி. அவர்கள் போனா போகட்டும், உங்கள் தாய்மொழியையும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று இரக்கம் காட்டியிருக்கிறார்கள். தாய்மொழியையும் கற்றுக்கொள்ளலாம். ஆங்கிலமோ அல்லது ஏதேனும் ஒரு இந்திய மொழியை மூன்றாவதாக கற்றுக்கொள்ளலாம். அவர்களுடைய பார்வையின்படி இந்தி என்பதுதான் முதன்மையானது, கட்டாயமானது. தாய்மொழி அந்தந்த மாநிலத்தை சார்ந்த மக்கள் அவரவர் பேசும் தாய்மொழியை கற்றுக்கொள்ளலாம். அதுவும் கட்டாயம் கிடையாது. விரும்பினால் தாய்மொழியை கற்றுக்கொள்வதோடு இன்னொரு இந்திய மொழியையும் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னொரு இந்தி மொழி மலையாளத்தை கற்றுக்கொள்ளலாம், கன்னடத்தை கற்றுக்கொள்ளலாம், தெலுங்கை கற்றுக்கொள்ளலாம். அடிஷ்னலாக கூடுதலாக ஒரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த மும்மொழி திட்டத்தை அவர்கள் திணிப்பதற்கு என்ன காரணம் என்றால், இந்தியா முழுவதும் ஒரே மொழியை பேசுகிற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். ஆங்காங்கே அவரவர் தாய்மொழியை பேசுவதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ எந்த தாய்மொழியை பேசினாலும் இந்திதான் இந்தியாவின் தாய்மொழி, அதை பேசியாக வேண்டும், அதை கற்றாக வேண்டும். ஒரே தேசம் ஒரே மொழி, அதுதான் அவருடைய கொள்கை. ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம், ஒரே தேசம் ஒரே மதம், ஒரே தேசம் ஒரே ஆட்சி, ஒரே தேசம் ஒரே கட்சி. இதுதான் அவர்களின் இறுதி இலக்கு. இந்தியா என்பது ஒரு நாடு, அந்த இந்தியா நாட்டுக்குள் ஒரே மதம்தான் இருக்க வேண்டும், அது அவர்களின் இலக்கு. இந்தியா என்பது ஒரே நாடு, அந்த இந்தியாவுக்குள் ஒரே கலாச்சாரம் தான் இருக்க வேண்டும், அது அவர்களுடைய இலக்கு. ஒரே மாதிரிதான் எல்லாம் உடை உடுத்தணும், ஒரே மாதிரிதான் எல்லாம் உண்ண உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும், ஒரே மாதிரிதான் கலாச்சாரத்தை பின்பற்ற வேண்டும். இந்தியா என்பது ஒரே நாடு, ஒரே மொழிதான் பேச வேண்டும். தமிழ் உன் தாய்மொழியாக இருக்கலாம், ஆனால் நீ இந்தி படிக்கவும் பேசவும் கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழை அவர்கள் பிராந்திய மொழி என்கிறார்கள், இந்தி இந்தியாவின் மொழி என்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய அபத்தம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். தமிழ் பிராந்திய மொழி என்றால், வட்டார மொழி என்றால் இந்தியும் வட்டார மொழிதான். அது சில மாநிலங்களில் மட்டும்தான் பேசப்படுகிறது. இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் வடக்கே ஒரு சில மாநிலங்களில் மட்டும்தான் இருக்கிறார்கள். ராஜஸ்தான் என்பது இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்களின் மாநிலம் அல்ல. ராஜஸ்தானி என்கிற மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் பேசுகிற மொழி மாநிலம் அது. பீகார் என்பது இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்களின் மாநிலம் அல்ல. பீகாரி என்கிற ஒரு மொழி அவர்களுக்கான தாய்மொழி இருக்கிறது. இப்படி அந்த பகுதியில் இருக்கிற அந்த சென்ட்ரல் பிராவின்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய மத்திய இந்தியா இந்தியா பகுதியில் உள்ள மாநிலங்களை அவர்களின் தாய்மொழியை இன்றைக்கு சிதைத்து விட்டார்கள், அழிந்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னிலே ராஜஸ்தானில் ராஜஸ்தானி பேசியவர்கள் எண்பது விழுக்காடு இருந்தார்கள்.
இந்தியை பேசுகிறவர்கள் இருபது விழுக்காட்டுக்கும் குறைவாக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நிலை என்னவென்றால் ராஜஸ்தான் மாநிலத்தில் இந்தியை பேசுகிறவர்கள் எண்பது விழுக்காடு மாறிவிட்டார்கள். அவர்களின் தாய்மொழியான ராஜஸ்தானியை பேசுகிறவர்களின் எண்ணிக்கை குறைந்துவிட்டது. இப்படித்தான் அதை ஒட்டியுள்ள எல்லா மாநிலங்களிலும் அவர்களின் தாய்மொழியை சிதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தி என்பது அடிப்படையில் ஒரு மொழியே அல்ல. வெவ்வேறு மொழிகள் அங்கே பேசப்படுகின்றன. அவையெல்லாம் இன்றைக்கு இந்தியாக மாற்றப்பட்டிருக்கிறது, அழைக்கப்படுகிறது. தமிழுக்கு எழுத்து இருப்பது போல் இந்திக்கு தனியாக எழுத்து கிடையாது. தேவநாகரி ஸ்கிரிப்ட் என்பது பல மொழிகள் பயன்படுத்துவதற்கான ஒரு எழுத்து முறை. அது மலேசியா போனீங்கன்னா மலேசியாவில மலாயான்னு ஒரு மொழி பேசுறாங்க. ஆனா அவங்க பயன்படுத்தக்கூடிய ஸ்கிரிப்ட் வந்து மலாயா ஸ்கிரிப்ட் கிடையாது, இங்கிலீஷ் தான் பயன்படுத்துறாங்க. இங்கிலீஷ்ல தான் இப்ப நம்ம வணக்கம்னு போடும்போது V A N A K K M போடுறோம் இல்லையா, வணக்கம். தமிழ்ல வணக்கம்ங்கிறது வேற, இங்கிலீஷ்ல வணக்கம்ங்கிறது வி, அந்த இங்கிலீஷ் எழுத்தை நம்ம பயன்படுத்துறோம். அந்த மாதிரி தேவநாகரி என்கிற ஒரு ஸ்கிரிப்ட் எல்லோருக்கும் பயன்படுகிற, பல மொழிகளுக்கு பயன்படுகிற ஒரு பொது எழுத்து முறை அது. போஜ்பூரி அப்படின்னு ஒரு மொழி இருக்கு, மைதிலி அப்படின்னு ஒரு மொழி இருக்கு, கடுவாலி என்று ஒரு மொழி இருக்கிறது, சாந்தலி என்று ஒரு மொழி இருக்கிறது. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான மொழிகளை அழித்து அந்த மாநிலங்களில் இருக்கிற மக்களின் பூர்வீக குடிகளின் தாய்மொழிகளை சிதைத்து இந்தியை அவர்கள் பேசுகிற நிலையை உருவாக்கி விட்டார்கள். இப்ப அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வெறும் பேச்சு மொழியாக மாறிவிட்டது போஜ்புரி. அந்த தலைமுறை அழிந்தால் அதுக்கு பிறகு ஒரு இருபது தலைமுறைக்கு பின்னால் வெறும் இந்தி மட்டும் தெரிந்த தலைமுறை தான் இருக்கும். இந்த போஜ்பூரிங்கிற மொழியை பேசக்கூடிய மக்கள் இருக்க மாட்டார்கள். அந்த நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்க நினைக்கிறார்கள். தமிழ் என்பது இந்தியாவின் ஒரே மொழியாக இருந்த காலம் ஒன்றுண்டு. இந்தியா முழுவதும் பேசப்பட்ட மொழி தமிழ் மொழி. வட இந்தியாவிலும் தமிழ் தமிழர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் அக்காலத்தில் நாகர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இனக்கலப்பு ஏற்பட்ட பிறகு மொழி கலப்பு ஏற்பட்டு புதிய புதிய மொழிகள் உருவாயின. அப்படி உருவானதுதான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என்பது கூட. சமஸ்கிருதம் கலந்த பிறகு உருவான மொழிகள்.
இந்தியையும் பிற்காலத்தில் அவர்கள் அழித்துவிட்டு சமஸ்கிருதமே இந்தியாவின் தாய்மொழி என்று ஆக்குவதற்கு முயற்சிப்பார்கள். அதுதான் அவர்களின் அல்டிமேட் எய்ம். இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே தமிழ் பேசுகிறவர்கள் இருப்பதனால் தமிழில் இன்டர்பிரிட்டேஷன் சொல்லுவது சரி. மலையாளம் பேசுகிறவர்கள் எம்பிக்களாக இருப்பதனால் சமகாலத்தில் மலையாளத்திலே ஒருவர் பேசுகிற போது பிற மொழிகளில் அது மொழியாக்கம் செய்யப்படும். அதை ஆங்கிலத்திலே இன்டர்பிரிட்டேஷன் என்று சொல்வார்கள், டிரான்ஸ்லேஷன் அல்ல. டிரான்ஸ்லேஷனா வார்த்தைக்கு வார்த்தை மொழிபெயர்க்கணும். இன்டர்பிரிட்டேஷன்னா யூகத்தின் அடிப்படையில இதுதான் திருமாவளவன் பேசினாரு தமிழ்ல அப்படின்னு அவன் இந்தியில சொல்லுவான். அதுல சில கண்டென்ட் மட்டும் போகும், அப்படி கம்ப்ளீட் டிரான்ஸ்லேஷன் இருக்காது, முழுமையான மொழிபெயர்ப்பு இருக்காது. நாம சொல்ற நகைச்சுவையெல்லாம் அதுல போறா போகாது, நாம செய்விக்கிற கண்டனம் எல்லாம் அதுல இருக்காது. அவங்க அந்த மாதிரி நகைச்சுவா பேசுனாங்கன்னா நமக்கு தெரியாது இங்கிலீஷ்ல வந்து இன்டர்பிரிட்டேஷன் பண்ணும்போது. இப்போ சமஸ்கிருதம் பேசக்கூடிய எம்பிக்கள் எம்பிக்கள் அங்க யாராவது இருக்கிறாங்களான்னா இல்ல. ஆனால் சமகாலத்தில் சமஸ்கிருதத்தையும் நாங்கள் மொழிபெயர்ப்போம் அப்படின்னு ஒரு இன்டர்பிரேட்டர் போட்டு வச்சுக்கிறாங்க. பேசுறதுக்கு ஆளே இல்லாத மொழிக்கு புதிதாக ஸ்பீக்கர் அந்த ஓம் பிர்லா அவர் அறிவிப்பை செய்தார் இப்போது கூட்டத்தொடர்ல. தமிழ்நாட்டிலிருந்து நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போகிறோம், எனவே தமிழில் பேசுவதை கேட்டு ஆங்கிலத்திலே சொல்வதற்கு ஒரு இன்டர்பிரேட்டர் தேவை. ஆனால் சமஸ்கிருதத்திற்கு எதற்கு இன்டர்பிரேட்டர்? அதை மொழியாக்கம் செய்து சொல்வதற்கு எதற்கு ஆள்? இதுதான் பாரதிய ஜனதாவின் அரசியல், புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சமஸ்கிருதத்தை ஏன் உயர்த்தி பிடிக்கிறார்கள் என்றால், அமித்ஷாவின் தாய்மொழி சமஸ்கிருதம் இல்லை, மோடியின் தாய்மொழி சமஸ்கிருதம் இல்லை. மோடியும் அமித்ஷாவும் சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்ட பார்ப்பனர்களுக்கான எடுபிடிகள், வேலையாட்கள், சேவையாட்கள். அவர்களுக்காகத்தான் அவர்கள் அரசியல் செய்கிறார்கள், அவர்களுக்காகத்தான் அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள், அதிகாரத்தை வென்றெடுக்க துடிக்கிறார்கள். அவர்கள் என்றால் யார்? அவர்கள் ஆர் எஸ் எஸ் காரர்கள். ஆர் எஸ் எஸ் இயக்கம் என்பது அகில இந்திய பிராமணர் சங்கம். அது பிராமணர்களுக்காக உருவாக்கப்பட்ட சங்கம். இன்றைக்கு அதை இந்துக்களின் சங்கமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கிறது. அந்த அஜெண்டா அடிப்படையில் தான் தேசிய கல்விக் கொள்கை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அஜெண்டாவில் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இந்த தலைமுறையிலிருந்து தமிழ் பேசக்கூடியவர்களிடம் இந்தியை கட்டாயப்படுத்தி கற்பிப்பதன் மூலம் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னால், ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னால் தமிழ்நாட்டை சார்ந்த அனைவருமே இந்தியை பேசவும் கற்கவும் எழுதவும் வளர்ந்து வளர்ந்து விடுவார்கள். பிறகு அவங்களுக்கு ஈஸி.
ரொம்ப எளிது இந்த மக்களை ஒழிப்பதற்கு, ஏமாற்றுவதற்கு, வீழ்த்துவதற்கு, அடிமைப்படுத்துவதற்கு, ஆளுமை செய்வதற்கு, ஆதிக்கம் செய்வதற்கு மிக எளிது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்காமல் இருந்திருந்தால் நாம் எல்லோரும் இந்தி பேசக்கூடியவர்களாக மாறியிருப்போம். நாம் எல்லோரும் இந்தி தெரிய தெரிந்து பேசக்கூடியவர்களாக ஆகியிருந்தால் மோடி வித்தை இங்கே எடுபட்டிருக்கும். தமிழ்நாட்டிலும் அவர்கள் எளிதாக காலூன்றி இருப்பார்கள். தமிழ்நாட்டிலே இன்றைக்கும் மோடி வித்தை எடுபடாமல் இருப்பதற்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு போராட்டம் தான். அந்த போராட்டத்திலே உயிர் துறந்த மொழி போராளிகளின் தியாகம் தான் காரணம். இங்க வந்து ஒன்னு ரெண்டு எழுத்த டெலிபிராம்டர்ல பார்த்து தமிழை படிக்கிறார் அவர். இந்தியில எழுதி கொடுக்குறாங்க, அது டெலிபிராம்டர்ல ஓடுது, அதை பார்த்து அவர் படிக்கிறார். பாரதியார் பாடல், திருக்குறள், இதெல்லாம் நம்மளை ஏய்க்கிறதுக்காக. அவர் வணக்கம்னு சொல்லிட்டா நாம ஏமாந்து உடனே ஓட்டு போட்டுருவோமா? அவர் திருக்குறளை படிச்சாருன்னா நம்முடைய மக்கள் ஏமாந்து உடனே அவருக்கு ஓட்டு போட்டுருவாங்களாம். எவ்வளவு மாய்மால வித்தைகளை இந்த மக்களிடத்திலே காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட இயக்கங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி கட்சிகளும் இருக்கிற வரையில் அவர்களின் ஜம்பம் இங்கே பலிக்காது, அவர்களின் மாய்மால வித்தைகள் எடுபடாது என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அண்ணாமலை சொல்றார், அறிவாலயத்துல வந்து செங்கல் செங்கல் தான் உருவம் போறாராம். அந்த வரலாறு அவருக்கு தெரியாது. அப்புறம் அவர் சின்ன பிள்ளையா இருந்திருப்பார். அறிவாலயம் உருவான வரலாறு அவருக்கு தெரியாது. பேச நேரம் இல்லை, நிறைய தலைவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் என்ன பகிரத முயற்சி எடுத்தாலும் தமிழ்நாட்டில் உங்களால் காலூன்ற முடியாது, வேரூன்ற முடியாது. உங்கள் வாளை ஒட்ட நறுக்கோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்க எவ்வளவு பேரை ஏவி விட்டாலும், பெரியாருக்கு எதிரான அரசியலை பேசினாலும் இந்த மண்ணில் உங்கள் அரசியல் ஒருபோதும் எடுபடாது. பெரியார் காலத்திலிருந்து இந்த முயற்சி நடக்கிறது, பெரியாரை வீழ்த்துகிற முயற்சி. ஆனால் அது இங்கே எடுபடாது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி தேர்தல் முடிவும் அதை உணர்த்தி இருக்கிறது. இப்போ இந்தியா டுடே சர்வே சொல்லுகிறது, திமுக கூட்டணிக்கு கூடுதலாக ஐந்து சதவீத வாக்குகள் அதிகரித்திருக்கிறது. மூணரை ஆண்டு கால ஆட்சிக்கு மக்கள் அளித்திருக்கிற நற்சான்று இந்த ரிசல்ட்.
ஆகவே தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு இந்த வரலாறு தெரியாது, தமிழ்நாட்டு மக்களின் உணர்ச்சி தெரியாது, திராவிட இயக்கத்தின் வலிமை தெரியாது, திமுக தலைமையில் இடம்பெற்றிருக்கிற கூட்டணி கட்சிகளின் கொள்கை துடிப்பு தெரியாது. அவர்களை எச்சரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்தியை இங்கே திணிக்கலாம் என்று கனவு காணாதீர்கள், உங்கள் கனவு ஒருபோதும் நனவாகாது என்பதை எடுத்துச் சொல்லி பி எம் ஸ்ரீ என்கிற பள்ளியை ஒருபோதும் திறக்க மாட்டோம், அடித்துச் சொல்லுகிறோம். சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு தயாராக இருக்கிறது. ஏற்கனவே நவோதயா பள்ளியை கொண்டு வந்த போது இதே உறுதிப்பாட்டோடு இருந்துதான் நவோதயா பள்ளியை திறக்க மாட்டோம் என்று அறிவிப்பு செய்து இன்றைக்கு இந்தியாவிலேயே கல்வி வளர்ச்சியில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு சக்தியாக வளர்ந்திருக்கிறது. தமிழ்நாட்டை தேடி எல்லோரும் இன்றைக்கு வருகிறார்கள். மருத்துவ கல்வியா தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள், தொழிற்கல்வியா தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாடு கல்வியிலே, கல்வி வளர்ச்சியிலே இன்றைக்கு மேலோங்கி இருக்கிறது. எனவே இந்தி படித்தவர்கள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வந்திருக்கிறார்கள். இந்தி படிக்காதவர்கள் வேலை கொடுக்கிறார்கள். வரலாறு இப்படி மாறி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக அந்த நிதியை நீங்கள் விடுவிக்க வேண்டும். கொடுக்க முடியாது என்றால் கொடுக்க வைப்போம். அந்த அளவுக்கு போராட்டம் இன்னும் தீவிரமடையும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.